அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது பிறப்பிலேயே சிவபெருமானுடைய ஆசிர்வாதம் பெற்ற நான்கு ராசிக்காரங்க யாருங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். மனிதர்களா இருந்தாலும் சரி, ஓர் செல் அமீபாவா வரைக்கும் இருக்கக்கூடிய புல் பூண்டு இவை அனைத்துமே சமமா பாவிக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அவரால் படைக்கப்பட்ட மற்ற விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு சிவபெருமானோட அருள் நமக்கு கிடைக்கும். இயற்கையை நேசிக்கிறவங்களை சிவபெருமான் என்னைக்குமே கைவிட மாட்டாரு. அதே போலதான் ஒரு சில ராசிக்காரங்க, அதாவது நம்மளோட ராசிக்கு ஒவ்வொரு கணம் இருக்கும். நமக்கு ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கிற மாதிரி நம்ம ராசிகளுக்கும் கணம் இருக்கும். அந்த கணத்தின்படி தெய்வ கணம், மனித கணம், அதே போல ராட்சச கணம் இருக்கு. இதுல மனித கணத்துல சேர்ந்தவங்க என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களால கடவுளை பார்க்கவும் முடியும். அதே போல பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய அகோர விஷயங்களை பார்க்கவும் உணரவும் முடியும். சில நேரங்களில் எதையுமே உணராமலும் போயிருவாங்க. அதே மாதிரி தெய்வ கணத்துல இருக்கிறவங்களால தெய்வங்களை உணர முடியாது, அகோர விஷயங்களை உணர முடியும். அதே போல ராட்சச கணத்துல இருக்கிறவங்களால அவங்களால ராட்சச தன்மையை உணர முடியாது, ஆனா தெய்வ தன்மையை உணர முடியும். இது போல ஒவ்வொரு கணங்களுக்குமே இது மாதிரியான மாறுபாடுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அது போலதான் நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு ராசிக்காரங்க எப்ப தங்களுடைய கரும வினையை மட்டும் போக்குறாங்களோ அந்த நேரத்துல சிவபெருமானுடைய அருளாசி முழுமையா கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த நான்கு ராசி யாருங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதலாவது மேஷம். இயற்கையாவே மேஷ ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமே தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களால ஒரு செயலை செய்ய முடியாத பட்சத்தில் அதை மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு தோன்றும். அது போல நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் செல்ஃபிஷா இல்லாம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு இவங்க எப்ப நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துல சிவபெருமானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் எப்பொழுதுமே இவங்களுக்கு கிடைக்குமே. முருகப்பெருமான அனுகிரகமும் பெற்றவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க. அடுத்தது கடகம். பார்வதி தேவியோட அம்சம் பொருந்திய கடக ராசிக்காரங்களுக்கு சிவபெருமானோட ஆசீர்வாதம் முழுமையா இருக்கு. பொதுவா கடக ராசிக்காரங்க அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்ளுவாங்க. தாய் மீது அதிகமா பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க அடுத்தவங்களோட மனம் புண்படும்படி நடந்து கொள்ள மாட்டாங்க. நடந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானோட அனுகிரகத்தை இவங்க முற்றிலுமா உணரக்கூடிய தன்மை ஏற்படும். மூன்றாவதா நம்ம பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க எப்பொழுதுமே மனது கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பாங்க. தன்னோட பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவும் மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. இது போல கொடுத்து உதவும் மனப்பான்மை கொண்டவங்களுக்கு சிவபெருமானோட ஆசீர்வாதம் முழுமையா இருக்குன்னு நம்மளோட சாஸ்திரங்களே குறிப்பிடுது. கடைசியா நம்ம பார்க்க போறது கும்பராசி. எல்லாரையுமே ரொம்ப அதிகமா இவங்க நம்புவாங்க. நம்பி நம்பி தான் ஏமாந்தும் போவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாக்கும் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்குமே. கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு சிவனே கதின்னு சரணாகதி அதிகமா அடைவாங்க. அப்படி அடையக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானுடைய அருளும் ஆசையும் இவங்களுக்கு முழுமையா கிடைக்கும். நான் சொன்ன இந்த நான்கு ராசிக்காரங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது, அதாவது இந்த நாள் தான் அப்படிங்கிறது இல்லை, ஏதாவது ஒரு தானம் செய்தாலுமே அதற்கான பலன்கள் அதிகப்படியா இவங்களுக்கு கிடைக்கும். செய்து பாருங்க. அப்ப இதற்கான பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.